தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் என் தமிழ் சேனலின் உனக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் பதினாறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று கோயத்தில் வந்த முக்கிய செய்திகளை இப்பொழுது பார்க்கலாம் முதல் முறையாக என் தமிழ் சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் கொய்த்தில் பயோமெட்ரிக் கைரேகை செயல்முறை தொடரும் இதுவரை முடிக்காத நபர்கள் விரல் பதிவு முடிக்கலாம் கோயத்தில் அனைத்து கவர்மெண்ட்களில் உள்ள கைரேகை பதிவு மையங்களில் பயோமெட்ரிக் கைரேகை செயல்முறை காலை எட்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை தொடரும் என்று குற்றவியல் சான்றிற்கான பொதுத்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது ஆனால் மேல் குறிப்பிட்ட கால அட்டவணைகளான இந்த சேவையானது இந்த மாதம் ஜனவரி முப்பத்தி ஒன்று இறுதி வரை அமுலில் இருக்கும் என்றும் அமைச்சகம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது மேலும் பிப்ரவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த சேவை நேரம் வழக்கமான வேலை நேரம் அட்டவணைக்கு திரும்பும் அதாவது காலை எட்டு மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை சேவை வழங்கப்படும் வெளிநாட்டினர் கைரேகை பயோமெட்ரிக் செயல்முறையை முடிக்க கடந்த மாதம் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசி தேதியாக அறிவிக்கப்பட்டது இந்த காலக்கேடு முடிந்த பிறகும் கைரேகை பதிவு செய்யாத நபர்களின் வங்கி கணக்கு மற்றும் அரசு சார்ந்த சேவைகளில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது இதற்கிடையில் கைரேகை பதிவு செய்யாத வெளிநாட்டினர் பலருக்கும் விசா புதுப்பித்தல் உள்ளிட்ட நடவடிக்கைகளை முடிக்க முடியாதபடி சிஸ்டம் அமைப்பில் வருவதாக பலர் கருத்து தெரிவித்துள்ளனர் அதேபோல் கோயத்தில் தங்கியுள்ள பயோமெட்ரிக் செயல்முறையை இன்னும் முடிக்காத வெளிநாட்டவர்களின் எண்ணிக்கை சுமார் ஒன்றரை லட்சம் என்று புதிய புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன குடிமக்களும் எழுபதாயிரம் விதுக்களும் குடியுரிமை இல்லாத மக்கள் பயோமெட்ரிக் செயல்முறையை இன்னும் முடிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது கோயத்தில் தாயகம் செல்லும் போது வாசனை திராவியங்கள் வாங்குகின்ற வெளிநாட்டினர் எச்சரிக்கையாக இருங்கள் கோயத்தில் சர்வதேச பிராண்டுகளில் பெயரிடப்பட்ட போலி வாசனை திராவியங்கள் விற்கும் உள்ள ஹவாலி கவுண்டில் உள்ள வேர் ஹவுஸ் அதிகாரிகளால் மக்களால் எளிதாக கண்டுபிடிக்க முடியாது வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சகத்தின் கண்காணிப்பு குழுவின் இரவு நேர ஆய்வுக்கு பிறகு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது சுமார் நாற்பத்தி ஓராயிரம் பாட்டில்கள் அளவுக்கு பல்வேறுபட்ட பிராண்டுகளின் பெயர் இவை விற்பனை செய்யப்பட்டு வந்தன சில வாட்ஸ்அப் குரூப் மற்றும் வலைதளம் வழியாக குறைந்த விலையில் இப்படிப்பட்ட பல வகையான பொருட்களை விற்பனை செய்வதை சர்வ சாதாரணமாக பார்க்க முடிகிறது இந்த போலியான விற்பனை வாசனை திரவங்கள் நின்றுவிடவில்லை இதே போல் தீ விபத்து உள்ளிட்ட நேரங்களில் பாதுகாப்பை உறுதி செய்ய நிறுவ வேண்டிய தீயணைப்பு அமைப்புகள் ஐம்பத்தி ஒரு நிறுவனங்களும் மூடப்பட்டன அகமதி கவர்மெண்டில் இருபத்தி ஆறு நிறுவனங்களில் ஹவாலி இருபத்தி ஐந்து நிறுவனங்களும் மூடப்பட்டன நேற்று முன்தினம் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது பொது தீயணைப்பு படை செவ்வாய்க்கிழமை ஹவாலி கவர்மெண்டில் உள்ள ஆய்வு நடத்தியது விதிமீறல் சரி செய்வதற்கான கால அவகாசம் வழங்கப்பட்டன அவகாசம் வழங்கப்பட்ட போதிலும் இந்த நிறுவனங்கள் அவற்றை சரி செய்ய தவறியதுடன் தேவையான தீயணைப்பு பாதுகாப்பு அமைப்புகள் நிறுவப்படுவதற்கான உரிமைகளை பெற தவறிவிட்டதாகவும் தீயணைப்பு படை ஒருவர் அறிக்கையில் தெரிவித்துள்ளனர் கோயத்தில் தேசிய தின விடுமுறை ஐந்து நாட்களாக இருக்கும் என்ற செய்தி வெளியாகியுள்ளது உள்ளது கோய்த் தேசிய தினத்தை கொண்டாடும் வகையில் இம்முறை ஐந்து நாட்கள் விடுமுறை அளிக்கப்படும் என்று செய்திகள் வெளியாகியுள்ளன பிப்ரவரி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை தேசிய தின விடுமுறையாகவும் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை விடுதலை நாள் மற்றும் விடுமுறையாகவும் வெள்ளி மற்றும் சனி வார விடுமுறையாகவும் இருக்கும் இதுடன் வேளக்கிழமை பிப்ரவரி இருபத்தி ஏழு ஓய்வு நாளாக அறிவிக்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளன இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது தொடர் விடுமுறையால் விமான நிலையங்களில் பயணிகளின் கூட்ட நெரிசல் ஏற்படும் என்றும் டிக்கெட் விலை உயரும் என்றும் மதிப்பிடப்பட்டுள்ளது கோயத்தில் பணிபுரியும் இடத்தில் நடந்த விபத்தில் உயிரிழந்த பெண்மணியின் உடல் மாற்றி அனுப்பப்பட்ட சம்பவம் கோயத்தில் கடந்த இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அன்று குளிர்காலம் என்பதால் வெப்பத்திற்காக நிலக்கரியால் நெருப்பு மூட்டினை மூட்டிவிட்டு படுத்த நிலையில் அதிலிருந்து வெளியேற புகையால் மூச்சு திணறி தூக்கத்திலே மூன்று பனிப்பெண்கள் உயிரிழந்த செய்தி வெளியாகியிருந்தன உயிரிழந்த பிலிப்பைன்ஸ் இலங்கை மற்றும் நேபாள நாட்டை சேர்ந்த நாற்பத்தி ஆறு ஐம்பத்தி நாலு மற்றும் இருபத்தி மூன்று வயதுடைய இவர்களுடைய உடல்கள் சட்ட நடவடிக்கையில் முடித்து ஊருக்கு அனுப்பும் பணிகள் நடைபெற்றது இந்நிலையில் நேற்று முன்தினம் பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்த ஜென்னி அல்வராடா என்ற பெண்மணியின் உடல் அவருடைய ஊருக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது இறுதி சடங்குகளை செய்ய பட்டியை திறந்தபோது அதில் அல்வர்டாவின் உடலுக்கு பதிலாக அவரது நேபாள நாட்டை சேர்ந்த சக ஊழியரின் உடல் இருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்ததாக குடும்பத்தினர் தெரிவித்ததாக பிலிப்பைன்ஸ் ஊடகங்கள் வெளியிட்டுள்ள செய்திகள் தெரிவிக்கின்றன கோயத்தில் உள்ள பிலிப்பைன்ஸ் தூதரகம் இறப்பை உறுதிசப்படுத்தி நடவடிக்கை முடித்ததும் உடல் மாறியது எப்படி என்பது தொடர்பாக புலம்பெயர்ந்த தொழிலாளர் துறை விசாரணைக்கு தொடங்கியுள்ளது எனவும் அல்வர்டாவின் உடலை விரைவில் திரும்பப் பெறுவதற்கான நடவடிக்கை தொடங்கியுள்ளது என்று செய்திகள் வெளியாகியுள்ளன ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் முப்பது கிலோ எடை உள்ள பொருட்களை இப்போது வளைகுடாவிற்கு கொண்டு வருவதற்கு முடியும் இந்தியாவிலிருந்து வளைகுடா நாடுகளுக்கு சுமார் முப்பது கிலோ செக் அவுட் பேக்கேஜ்களை ஏர் இந்தியா அனுமதித்துள்ளது இந்த புதிய முடிவு நேற்று பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை முதல் அமலுக்கு வந்துள்ளது முப்பது கிலோ எடை உள்ள செக்கின் பொருட்களை இரண்டு தனி பைகளில் போட்டியிலும் மட்டுமே எடுத்து செல்ல அனுமதிக்கப்படும் என்று அந்த அறிவிப்பில் கூறப்படுகிறது முப்பது கிலோவுக்கு மேல் உள்ள பயணியின் செக் இன் சாமான்களுக்கு கட்டணம் விதிக்கப்படும் முன்னதாக இந்தியாவிலிருந்து வளைகுடா நாடுகளுக்கு இருபது கிலோ செகண்ட் பேக்கேஜ் மட்டுமே அனுமதிக்கப்படும் வந்தது குறிப்பிடத்தக்கது மற்றும் ஒரு முக்கிய தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன் இது போல் கோயிலுக்கு வரும் அனைத்து செய்திகள் மற்றும் தகவலை உடனுக்குடன் என் பே தமிழ் சேனல் பண்ணுங்க லைக் பண்ணுங்க நன்றி வணக்கம் சகோதர சகோதரிகளை